நார்மல் சின்ன ஹோட்டல்லையே நம்ம சொல்லிடலாம். சின்ன ஹோட்டல்ல எப்படி டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் சின்னதாக ஆரம்பிக்கிறீங்க ஹோட்டல் அப்படின்னா காலையில மாஸ்டர் வந்து 7:30க்கு டிஃபன் ரெடி பண்ணிடணும். அதுக்காக அவர் வந்து எவ்வளோ ஸ்பீடாக செய்வாரோ வரலாம் கண்டிப்பா. 7:30 to 8க்குள்ள நமக்கு வந்து டிஃபன் வந்து ரெடியாக இருக்கணும் காலையில டிஃபன் டைம் அப்படின்னு பார்த்தா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதியம் வந்து 12க்குள்ள நமக்கு வந்து லஞ்ச் வந்து ரெடியாக இருக்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா நைட் வந்து கரெக்டாக 6 to 6:30க்கெல்லாம் நமக்கு வந்து எல்லா மெனும் ரெடியாக இருக்கணும். தோசைலாம் கிடையாது, கல்லுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடியா இருக்கணும். பரோட்டா மாவு பிசைஞ்சு வச்சிருக்கணும், தோசை ரெடியா இருக்கணும், பரோட்டா கல்லுல போட்டு எடுக்கிறதோட இருக்கணும். சட்னி, சாம்பார், குருமா நீங்க என்னென்ன இருக்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 6:30க்கெல்லாம் ரெடியா இருக்கணும். குருமா, சட்னி, சாம்பார் வந்துடணும். ஆனா தோசை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்க ஊத்திக்கணும். சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சிடணும், பாதி வாட்டி வச்சிடணும் சப்பாத்தி. நீங்க கேட்கறாங்க அப்படின்னா சூடா போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாமே ரெடியா இருந்தா மட்டும்தான் நீங்க கிரௌட் வருது அப்படிங்கும்போது நீங்க கரெக்டா சமாளிச்சு வெளியில வர முடியும். நீங்க அதுவே நீங்க வந்து மொல்ல போட்டுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த வேலையை தள்ளி போட்டீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு கிரௌட் வந்துருது. அப்ப வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது, நம்மளால அந்த அர்ஜென்ட்டுக்கு கொடுக்க முடியாது. உங்களுக்கு நல்ல ஒரு ஓட்டம் இருக்கு, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கிரௌட் வந்துருது அப்படின்னா கல் மாஸ்டரே இருக்காரு அப்படின்னாலும் நீங்க அவரே எல்லாம் போட்டு கொடுப்பாருன்னு பார்க்க கூடாது. அந்த இடத்துல நீங்க போய் என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு ஆனியன் கட் பண்ணி கொடுக்க, அவர் கல்லுக்கு ஊத்துறதுக்கே டைம் பத்தாது. ஒரு பெரிய கிரௌட் வரும்போது அந்த இடத்துல நாம அவருக்கு ஹெல்ப் பண்ணணும். சும்மா வந்து கல் மாஸ்டர் அப்படின்னா வந்துட்டாரு அவரே தான் எல்லா வேலையும் பார்க்கணும், நீங்க அந்த ஸ்பீடு அதிகம் பண்ணுங்கப்பா அப்படின்னா அவங்களால முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சில ஹோட்டல்ல நல்ல ஓட்டம் இருக்கு அப்படின்னா சைடு மாஸ்டர், மெயின் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி 2 மாஸ்டர் வச்சிருப்பாங்க ரோட்டு கடைக்கெல்லாம். அப்ப உங்களுக்கு நீங்க ஆளே வைக்காம இருக்கீங்க, ஒரு ஆள் தான் இருக்காங்க, அந்த அளவுக்கு தான் ஓட்டம் இருக்கு. திடீர்னு ஒரு நாள் கிரௌட் ஆயிருது அப்படின்னா அந்த மாஸ்டர் போட்டு நீங்க அப்ப என்ன பண்ணணும் நீங்க அப்படின்னா நீங்க வந்து அதுக்காக நீங்க ஆனியன் கட் பண்ணி கொடுக்கறது, சைட்ல நீங்க வீசி கொடுக்கறது, மாவு ஏதாவது பிசையணும் அப்படின்னா நீங்க பிசைஞ்சு கொடுக்கறது, தோசை மாவு கரைச்சி கொடுக்கறது, அந்த மாதிரி இருக்கணும். கண்டிப்பா பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அவரால் செய்ய முடியும். அந்த மாதிரி கிரௌட் வரும்போது தான் நீங்க எல்லா நேரம் பண்ணி. இப்ப கல் மாஸ்டருக்கு டைமிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில 6 to 2 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2ல இருந்து அவங்களுக்கு வந்து 3 4 மணில இருந்து ரெஸ்ட் கொடுக்கும்போது 3 மணி நேரம் நீங்க ரெஸ்ட்னு வச்சுக்கோங்க. நீங்க 11 மணில இருந்து கொடுக்கலாம், 2 மணில இருந்து கொடுக்கலாம், அந்த மாதிரி நீங்க டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் நீங்க அந்த 3 மணி நேரம் ரெஸ்ட் கொடுக்கும்போது கல் மாஸ்டர் ஒரு 5 மணிக்கு வர மாதிரி பாத்துக்கோங்க. 6 மணிக்கு அவர் கல்லுக்கு வந்துருவாரு. கல்லுக்கு வந்துட்டாரு அப்படின்னா நீங்க வந்து 1 மணிக்கு ரெஸ்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா 1 to 2, 3, 4 மணிக்கு வந்துருவாரு. அதே நீங்க 2 மணிக்கு கொடுக்குறீங்கன்னா 2 to 3, 4, 5, 5 மணிக்கு வந்தாரு அப்படின்னா நைட்டு 10 மணி வரைக்கும் இருப்பாங்க. மாஸ்டர்கள் எல்லாமே ஒரு ஷிஃப்ட் தான் வருவாங்க. 11ல இருந்து 11 நீங்க அதுக்கு தகுந்த மாஸ்டர் அவங்க பிடிச்சிருந்தா அவங்க வருவாங்க. ஆனா ஷிஃப்ட்டுக்கு போனவங்க வரமாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் சரி போகலாம் அப்படின்னு வருவாங்க. நீங்க அதுக்கு தகுந்த ஆள் தான் அரேஞ்ச் பண்ணணும். ஏன்னா ஷிஃப்ட்டுக்கு போனவங்களுக்கு 8 மணி நேரத்தோட டியூட்டி முடியுதுங்கும் போது இது 12 மணி நேரம் வரும்போது கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா எல்லா ஹோட்டலும் நிறைய அந்த மாதிரி இருக்காது. அப்ப நம்ம அதுக்கு தகுந்த சரி வரேன்னு ஓகே பண்றோம்னா நம்ம எடுத்துக்கலாம் சிஸ்டர். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட்னா ஒரே மாஸ்டரா தான் நீங்க வைக்கிற மாதிரி இருக்கும், ஷிஃப்ட் மாத்துற மாதிரி இருக்காது. நீங்க 11 to 11 கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா 12 மணி நேரம் டியூட்டி வரும். 8 மணி நேரங்கிறது 9 மணி நேரம் செய்வாங்க. 8 மணி நேரம் ஷிஃப்டா இருந்தாலும் 9 மணி நேரம் கண்டிப்பா செய்வாங்க. 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா செய்வாங்க. இப்ப